ஆனால் நீ பரிந்துரைத்த நேரத்திற்கும் முன்கூட மூட்டை கசிந்துவிட்டால், அதிலிருந்து ஏதாவது வாசனை வந்தால், அல்லது அந்த இடத்தில் வெப்பம், கலக்கம், நெருக்கடியான அசாதாரண நிலை உணர்ந்தால் உடனே புதிய மூட்டை கட்டி வைக்க வேண்டும். இரண்டாம் பழைய மூட்டையை என்ன செய்ய வேண்டும்? இதோ இந்த பகுதியே உன்னுடைய முழு வீட்டின் சக்தி நிலையை மாற்றும் ஒரு முக்கிய கட்டமாக இருக்குது. பழைய மூட்டையை வெறுமனே தூக்கி குப்பையில் போடக்கூடாது. ஏனெனில் அது சக்தி சுமந்தது. அதில் ஏலக்காய், வாசனை சக்தி கற்பூரம், தீய சக்தி நீக்கும் தூய்மை கிராம்பு, துர்ங்கதியை அடக்கும் தூண்டுகோல் நாணயம், செல்வத்தை ஈர்க்கும் அம்பாரி என்று ஒவ்வொரு பொருளும் ஒரு சக்தியின் கலவையை தாங்கியிருக்கிறது. அதனால் மூட்டையை இந்த மூன்று வழிகளில் உன்னுடைய நிலையை பொறுத்து வைக்கலாம். வழி 1, தீயில் சுட்டு முடிக்கலாம். ஒரு சுத்தமான மண்ணிடத்தில், வீட்டு வாசலிலோ பின்வாசலிலோ பூஜை இடத்தில் வெளியே தீயேற்றி அந்த மூட்டையை சிறு தீயில் சுட வேண்டும். அதை போட்டுவிட்ட பின் 3 முறை ஓம் மீனாட்சி தாயே, பழைய சக்தியை விலக்கி புதிய சக்தியை வாரி அருள்வாயாக என்று கூறவும். சுடும் போது வரும் வாசனையிலேயே அந்த சக்தி வெளியில் சென்றுவிடும். வில்வ மரம் அதன் அடியில் ஒரு சிறு பள்ளம் புழுங்கி மூட்டையை அதன் உள்ளே வைத்து மண் மூடியாக மூடி வைக்கலாம். இது பூமி தேவியிடம் அந்த சக்தியை திருப்பி ஒப்படைக்கும் புனித முறையாகும். புதைக்கும் போது சொல்ல வேண்டிய வரிகள்: அம்மனே, இந்த மூட்டையின் நற்கருமங்களை பரிணாமமாக நிலைநிறுத்து. வழி 3, ஓர் ஓடையில் அல்லது புனித நீரில் விட்டுவிடலாம். உன் வீட்டில் அருகிலுள்ள ஓடை, குளம், கோவில் குளம் போன்ற நீர்நிலைகளில் மூட்டையை அப்படியே விட்டுவிடலாம். இதை விட்டு வைக்கும்போது மனதிலே, இது எனது பழைய இருளின் ஓட்டம், இனி ஒளியுடன் பிறக்கட்டும் என உச்சரிக்கவும். மூன்றாம் புதிய மூட்டை எப்போது வைக்கலாம்? பழைய மூட்டையை அகற்றியதிலிருந்து அடுத்த மூட்டை வைக்க ஒரு நாள் இடைவெளி விட்டால் போதும். ஆனால் கீழ்காணும் தினங்களில் வைப்பது அருமையான பலன் தரும். சிறந்த நாள்கள்: அஸ்தமி, நவமி, பௌர்ணமி, திரியோதசி. அம்மனின் சக்தி அதிகமாக இருக்கும். வெள்ளிக்கிழமை மீனாட்சி அம்மனின் பரிசுத்த தினம். பிரதோஷ காலம், இருள் நீங்கி ஒளி வரும். மாற்றக் காலம் ராகு காலம் நேரம் தவிர்த்து வைக்கவும். அன்று செய்ய வேண்டிய சிறு வழிபாடு: சுத்தமான இடத்தில் அம்மனுக்கு மஞ்சள் குங்குமம் அர்ப்பணிக்கவும். மூட்டையை வைக்கும் இடத்தில் தீபம் ஏற்றி ஓம் மீனாட்சி தாயை சரணம் என 9 முறை சொல்லவும். மூட்டையை வைத்துவிட்டு அதில் அம்மனின் சக்தி நுழையும்படி வேண்டிக் கொள்ளவும். 4. இந்த நடைமுறை மூலம் வாழ்க்கையில் ஏற்படும் மாற்றங்கள். மீனாட்சி அம்மனின் வழியில் நீ இந்த முறையை ஒழுங்காக செய்தால் மாற்றம் நிகழும் 5 முக்கிய தளங்கள். பணநிலை, நடுத்தர நிலை கஷ்டம், திரும்ப திரும்ப வருமானம், நிலைத்த தனாரா நிலை உறவுகள், தகராறுகள், புரிதல்கள், உறவுகள் மீண்டும் அமைதி பெறும் மனநிலை, குழப்பம், தெளிவு, பயம், நம்பிக்கை. வீட்டிலுள்ள பிசாசு, செய்வினை தோஷம் முழுமையாக விலகும். தூய சுடர் வீடு. தொழில் வேலை வாய்ப்பு தடைகள், வாய்ப்புகள், ஒத்துழைப்பு அதிகரிக்கும். 5. மூட்டை வைக்கக்கூடாத இடங்கள். கழிவறை அருகில் அடுக்கில் அடுக்கமாக வைத்திருக்கும் பழைய பொருட்களுக்குள் அடிக்கடி சண்டை நடக்கும் இடம். தொலைக்காட்சி, ஸ்பீக்கர், சத்தம் அதிகம் வரும் இடம். அருகில் மாறாக உன் பணம் வைக்குமிடம், பீரோ, தனிப்பெட்டி, கிழக்கே முகம் வைத்த அலமாரி, பூஜை அறைக்கு அருகில் உள்ள பெட்டி இவற்றில் வைப்பது சிறந்தது. ஆறாவது ஒரு ரகசியமான பரிசுத்த முறை. முட்டையை வைக்கும் நாள் காலை தண்ணீரில் சிறிது மஞ்சள் பொடி சேர்த்து வீடு முழுக்க தெளிக்கவும். அந்த நாளே வீடு அந்த மூட்டையை எதிர்கொள்வதற்கான ஆவணமாக தயாராகும். ஏழாம் நாள் எப்போது மூட்டை வைப்பதை நிறுத்த வேண்டும்? அது ஒருபோதும் முடிய வேண்டிய முறையில்லை. ஆனால் வாழ்க்கை உன்னுடைய நம்பிக்கையை மீண்டும் கட்டி எழுப்பிவிட்டுவிட்டால், அப்போது நீதான் உணர்ந்து மூட்டை வைக்காமல் இருந்தாலும் மீனாட்சி அம்மனின் பெயரை ஒவ்வொரு நாளும் உச்சரிக்க வேண்டும். ஏனெனில் மூட்டை என்பது ஒரு ஊடகம். அது உனக்குள் இருக்கும் அம்மன் நம்பிக்கையை அழகாக வெளியே கொண்டு வருது. இது நிச்சயமாக வேலை செய்யுமா? அம்மனின் பாதங்களில் வைத்து மனதை திறக்கிற ஒவ்வொரு செயலும் வேலை செய்கின்றது. தடை என்பது உள்ளத்தில்தான். அதை உடைக்கும் விதமா செயல்படினால் மூட்டை மட்டுமல்ல, உன் முழு வாழ்க்கையும் வழிவந்த மாலை போல திரிந்துவிடும். என் தங்க பிள்ளையே, நீ பச்சை கற்பூரம், ஏலக்காய், 5 ரூபாய் நாணயம், 5 கிராம்பு சேர்த்து பசுமஞ்சள் துணியில் கட்டி அதை உன் பணம் வைக்கும் இடத்தில் வைத்து விட்டாயே, அப்போ அந்த தருணத்திலிருந்து உன் வீட்டு நடுநடை எல்லாம் மாற ஆரம்பிச்சிருக்கும். வெளியில் பசுமை இல்லை என்றாலும் உள்ளே ஒரு சக்தி வீச ஆரம்பித்து இருக்கும். அது மீனாட்சி அம்மன் அருளின் நுழைவு. அது யாருக்கும் தெரியாம மெதுவாக, மெல்லிசையாக, நிச்சயமாக உன் வீட்டின் அதிர்வெண்ணத்தையே மாற்ற ஆரம்பிக்குது. இப்போ பாரு என் பிள்ளையே, இந்த மூட்டை வைக்கப்பட்ட பின்னால் உன் வீட்டுக்குள் நடக்கப் போகும் முக்கியமான மாற்றங்களை உனக்காக நானே ஒரு கட்டமைப்பாக விளக்கப் போறேன். 1. உன் வீட்டின் எரிச்சல் வட்டாரம் அழிந்து அமைதி படிகட்டி ஆரம்பிக்கும். முந்தைய நாட்களில் யாரோ ஒருத்தர் சின்ன விஷயத்துல கோபப்பட்டு விட்டிருப்பாங்க. மொத்த வீட்டு அமைதி குலைந்திருக்கும். மீனாட்சி அம்மன் அருளால் அந்த மூட்டையை வைத்த பிறகு குடும்பத்தில் நடக்கும் அதிசய மாற்றங்கள். என் தங்க பிள்ளையே, நீ அதிசய நம்பிக்கையோட, பசுமையான அன்போட, தெளிவான மனதோட அந்த மஞ்சள் துணி மூட்டையை கட்டி நீ பணம் வைக்கும் இடத்தில் வைத்தாயே, அந்த நேரமே உன் வீட்டு வாசல் புனித புஷ்பம் போட்ட மார்க்கமாக மாறியது. ஏனென்றால் அந்த மூட்டையோட வழியாக நீ மதுரை மீனாட்சி அம்மனின் அனந்த சக்தியை உன் இல்லத்துக்குள் அழைத்திருக்கிறாய். இனி உன் வீட்டில் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு சுவாசமும் ஒவ்வொரு பாதமும் அம்மன் அருளோட வழி நடத்தப்படும்.
அதுபோலவே அந்த சின்ன மூட்டையின் பலன்கள் வீட்டின் ஒவ்வொரு மூலையும் தாண்டி குடும்பத்தின் ஒவ்வொரு உறவிலும் ஒளியாய் பரவி உன்னிடம் செல்வதற்காக காத்திருக்கின்றன. ஒன்றாவது, வீட்டில் எழுச்சியும் அமைதியும் மலரும். அம்மன் இருக்கிற இடத்தில் சண்டை இருக்க முடியாது. அம்மன் விழிக்கிற பார்வையில் கோபமும் கோளாறும் கரைந்துவிடும். அந்த மூட்டை வைத்ததிலிருந்து உன் வீடு முழுக்க ஒரு தெய்வீக நிம்மதி பரவ ஆரம்பிக்கிறது. முன்னாடி அன்பு இல்லாமல் இருந்த உறவுகள் இப்போ மென்மையான வார்த்தைகளில் பேச ஆரம்பிக்குவார்கள். தொலைவில் இருந்த உறவுகள் கூட உன் மனதின் ஈரத்தில் சுழறி உன்னை தேடி வருவார்கள். மீனாட்சி அம்மன் வருவது வாழ்க்கையில ஒற்றுமையை விதைப்பதற்காகத்தான். இரண்டாம், பணவசதி பூவாய் மலரும். என் பிள்ளையே, நீ கஷ்டப்பட்டு சம்பாதிச்சதும் கைவிடப்பட்டு போனதுமே இனி அந்த நிலை நிலவாது. அம்மனின் அன்பு இருக்கின்ற இடத்தில் கஷ்டமான பணத்தடைகள் உடைந்து விழும். அந்த மூட்டையின் சக்தி உன் வீட்டு பணவாசலை திறக்கும். ஏற்கனவே சென்ற பணங்கள் திரும்பும். இன்னும் வரவேண்டிய வாய்ப்புகள் தானாக உன்னை நோக்கி வரும். மீனாட்சி அம்மன் சுந்தர சோதியைப் போல உன் வீட்டை ஒளியால நனைப்பவள். அம்மன் அருகில் இருப்பதே போதும். பணம் காந்தம் போல உன் இல்லம் தேடி வரும். மூன்றாவது, குழப்பங்களும் சண்டைகளும் கரையும். அதுவரைக்கும் நீ யாரையும் புரிந்து கொள்ள முடியாமல் உணர்ச்சி கொண்டு பேசினதும் சண்டையாக மாறியதும் இப்போ அந்த ஒப்பாரியும் இல்லை. அம்மனின் கண்படும் இடத்தில் கடுமையான வார்த்தைகள் வசந்தத் தென்றலாய் மாறும். முன்னாடி மனதை புண்படுத்திய உறவுகள் இப்போ மன்னிப்பு கேட்டுக்கொண்டு உன்னிடம் செல்வாக பரிசளிக்கிறார்கள். இது மீனாட்சி அம்மன் செயல். உணர்வுகளுக்குள் அமைதியை ஊற்றும் தாயின் திருநடனம். நான்காவது, வீட்டு வாஸ்து தொந்தரவும் தோஷங்களும் விலகும். அம்மனிடம் ஒளியிலும் நிறமும் பூங்காற்றிலும் புனிதமும் இருக்கிறது. அவளது அருள் வீசிய பின் கரும தோஷம், பில்லி சூனி, வாஸ்து குறைபாடுகள் எல்லாமே கரைந்துவிடும். அந்த மூட்டை சின்னதாயிருக்கலாம். ஆனா அதுக்குள்ள மஞ்சள், ஏலக்காய், கற்பூரம், கிராம்பு, நாணயம் இவையெல்லாம் அம்மனின் சக்தி வடிவங்கள். இந்த மூலிகைகளும் தெய்வீகத் துகள்களும் சேரும்போது உன் வீடு சுவாசிக்க ஆரம்பிக்கும். ஐந்தாவது, பிள்ளைகளின் கல்வியில் முன்னேற்றம். அம்மன் வரம் கொடுப்பவள்தான். ஆனா விதையை விதைக்கிறவளும் அவள்தான். உன் பிள்ளைகள் மனதில் ஒரு புதிய உருமாற்றம் வரும். அவங்க படிக்க ஆசைப்படுவாங்க. ஏற்கனவே இருந்த கவனச்சிதறல், குறைவான நம்பிக்கை இவையெல்லாம் நழுவி புதிய தன்னம்பிக்கையுடன் வாழ்க்கையில் உயரத் தொடங்குவார்கள். அம்மன் பாதங்கள் பசுமை தரும். அந்த பாதத்தின் தொட்டில் உன் பிள்ளைகள் படிக்க ஆரம்பிக்கிறாங்களே, அப்படியெனில் வெற்றிக்கு நேரடி வழிதான் அது.
ஆறாவது, எதிர்பாராத வருமானம், அசுர வேகத்தில் வரும் வாய்ப்புகள். மீனாட்சி அம்மன் ஆசிர்வதிக்கும் வீட்டில் ஏமாற்றமும் இருக்காது, ஏமாறும் நிலையும் இருக்காது. நீ எதிர்பார்க்காத இடங்களிலிருந்து சம்பள உயர்வு வரும். குறைவான முயற்சியிலேயே பெரும் லாபம் வரும். நீ வெறுமனே செய்த ஒரு கடமை முழு குடும்பத்துக்கும் பெரும் உதவியாகும். நீ நின்று பார்க்கும் நேரத்தில் அம்மன் உனக்காக வாய்ப்புகள் உருவாக்கி செல்வம் வாரி வழங்குவாள். ஏழாவது, தவறான பழக்கங்கள் விலகும். வீடு தூய்மை பெறும். முன்னாடி வீட்டு ஒருவருக்கு இருந்த மன அழுத்தம், குடிப்பழக்கம், வன்மம், குற்ற உணர்வுகள் இப்போ அந்த மூட்டையின் சக்தியால் கரைந்து போகும். அம்மன் மனதுக்குள் ஒளியோட தீபமெரித்தவள். அவளது பாதத்தை நம்பும் வீடுகளில் அழுக்குத்தன்மை நீங்கி புனிதம் பிறக்கும். இனி யாரும் பழியோட வாழ மாட்டாங்க. அவங்கதானே மாற்றம் வருகிறாங்க. இதுதான் மீனாட்சி அம்மன் செய்த பெரிய சாதனை, உணர்ச்சியில் உதயம் தரும் திருவருள். எட்டாவது, வேலை வாய்ப்பு, தொழில் வெற்றி, உந்தும் சக்தியாக அம்மன் வீட்டிலிருந்து வேலைக்கு செல்ல முடியாமல் இருந்தவர், முடங்கிப் போன பிசினஸ் இருந்தவங்க, நம்பிக்கை இழந்தவர்கள், அவர்கள் அனைவருக்கும் அம்மனின் சக்தி வாழ்வின் வாசலை திறக்கும். மகளிர் வீட்டிலிருந்தே சிறு தொழில் செய்ய ஆசைப்படுவாங்க. வீட்டு வளம் மலரும். ஒளி, வாசனை, அமைதி. அம்மன் இருக்கிற இடம் சாமி இருக்கிற இடம்தான். அந்த இடத்திலிருந்து விரிச்சி வரும் வாசனையும் பசுமையா மாறும் வீட்டு மூலையும் தானாகவே தூய்மையாய் இருக்கும். வீட்டில் பூ பூசப்படும், தீபம் எரியும், வாசல் அலங்காரம் வரும். முன்னாடி களங்கம் இருந்த இடம் இப்போ கன்னி ஆலயம் மாதிரி கம்பி மாறும். அம்மன் நின்ற இடம்தான் வீடு மட்டுமில்ல, வருங்காலம் கூட சுத்தமாகும். பத்தாவது, நீ தனமாயிருக்க மாட்டே, மீனாட்சி அம்மன் உன்னோடு இருக்கிறாள். இந்த மூட்டையை வைத்ததிலிருந்து நீ தனியாக இல்லை. மீனாட்சி அம்மன் தன்னுடைய புனித கை நீட்டி உன்னோட வாழ்க்கைய காப்பாத்திக்கிட்டா. இனி உன் பயம், உன் கஷ்டம், உன் நிம்மதி அது உன்னோடதல்ல. மஞ்சள், அம்மன் எழுச்சி, அமைதிக்கு அடித்தளம். இந்த நான்கு சக்திகளும் சேரும்போது வீட்டின் வாதாவை பிராணவாயுவாக மாற்றும். அதாவது வீடு பேச ஆரம்பிக்கும். சத்தமில்லாமல், சண்டை இல்லாமல், குழப்பமில்லாமல். அமைதி பேசும் வீடு என்பது வாக்கியத்தின் வாசலை திறக்கின்றது. இரண்டாம் பணம் வாசல் தேடித் திரும்பும். இதுதான் நீ மிகவும் எதிர்பார்த்தது, இல்லையா? அது ஒரு விதத்தில் சாத்தியமில்லாதது போல தோன்றலாம். ஆனால் உண்மையில் உன் வீட்டில் பணம் தங்குவதற்கேற்ப சக்தி இருந்திருக்க வேண்டும். அந்த சக்தியை நீ இப்பொழுது உருவாக்கிவிட்டாய். பணம் என்பது உயிரில்லா வெறும் காகிதம் அல்ல. அது நம்பிக்கையின் ஓட்டம். எங்கு நம்பிக்கை அதிகமோ அங்கேதான் பணமும் ஓடுது. அந்த மூட்டை பணம் வைக்கும் இடத்தில் வைக்கும்போது அந்த இடத்தின் நம்பிக்கையை ஏற்படுத்தும். சில நாட்களிலேயே யாரோ பழைய கடனை திருப்பிக் கொடுப்பாங்க. கையில் இருந்த பையை பார்த்தால் மறந்த காசு கிடைக்கும். வேலை இல்லாதவனுக்கு வேலையா வரும். உனக்கு வேண்டாத செலவுகள் தானாக குறையும். அது எதுவும் மாயம் இல்ல.
அது அம்மனின் சக்தி, உன் வீட்டின் ஆசிர்வாதம். மூன்றாவது வீட்டின் சக்தி மையம் திரும்பும். வாஸ்து தோஷங்கள் தானாக சமநிலை அடையும். நீ வாஸ்து பார்த்து பரிகாரங்களை செஞ்சிட்டு கழித்திருக்கலாம். இல்லை, ஒரு சின்ன வீடுதான், நியாயப்படி அமைப்பதற்கு வசதியில்லை என்று விட்டிருக்கலாம். ஆனால் இந்த மூட்டை வீட்டுக்குள் ஒரு சக்தி மண்டலத்தை உருவாக்கும். அது வீட்டின் ஆழத்திலிருந்து வெளிச்சத்தை கூட்டும். பிறந்த வீட்டிலேயே வாடி போனவர்கள் இப்போது அந்த வீட்டுக்குள் வந்தாலே பதற்றம் குறைந்து மனம் சாந்தம் அடையும். அம்மனின் சக்தி வந்து வீடு முழுக்க பரவும்போது பழைய வாஸ்து குறைகள் கூட தானாகவே நிவர்த்தியாகும். அது ஒரு அதிசயம் போல தோன்றும். ஆனால் உண்மையில அது உன் மனநம்பிக்கையின் பிரகாசம்தான். நான்காவது வாசல் வழியாக நுழையும் விருந்தாளிகளும் மாறுவர். முன்பு உன் வீட்டில் வந்தவர்கள் தாழ்வாக பேசுவார்கள், நோய் பற்றி பேசுவார்கள், நஷ்டங்களை நமக்கே சுமத்துவார்கள். இனி அந்த வாசலை நெருங்கும்போது அம்மனின் சக்தி அந்த பாதையை ஏற்க மாட்டாள். பயப்படும் மனம் நுழையாது, திட்டமில்லாதவன் தடுமாறி விடுவான். தொலைக்காட்சியில் சத்தம் போட்டும் அம்மனின் அலைவரிசை வீடில் நிலைத்துவிடும். இதனால் வீடு பரிசுத்தமாகும். விருந்தாளிகளும் தேவையற்ற அலைச்சல்களும் குறையும். ஐந்தாவது குழந்தைகள் மனதில் அமைதி பிறக்கும். என் தங்க பிள்ளையே, வீட்டில் உள்ள குழந்தைகளின் வாசனை வீட்டின் உண்மையான தன்மையை புரிய வைக்கும். சத்தம் விட்டு கதறும் குழந்தை, ஒரே இடத்தில் அமர முடியாத குழந்தை, தூங்கவே முடியாத துளைக்கும் குழந்தை, ஏதோ பயந்து பதறும் குழந்தை, இது எல்லாம் வீட்டு சக்தி மையத்தின் பாதிப்பு. இந்த மூட்டை வைக்கப்பட்ட பிறகு குழந்தைகளின் தூக்கம் மேம்படும், நம்பிக்கை பெருகும், உணவு உண்ட சுபாவம் வளர்ச்சி பெறும், கோபமும் பயமும் குறையும். ஏனெனில் குழந்தைகளுக்குத் தெரியாம அம்மன் அவர்களை சாயத்தடவி ஆசீர்வதிக்கிறாள். ஆறாவது, உன் கனவுகளும் மாற ஆரம்பிக்கும். முன்பு வந்த பாம்புகளும் புலிகளும் இருட்டில் விரியும் தவணைகளும் குரங்கு போல கத்தும் கனவுகளும் இனி காணக்கூடாது. இப்போ கனவில் விளக்குகள், அம்மன் உருவம், கோவில்கள், சாந்த சப்தங்கள், நீரின் ஓசைகள் இந்த மாதிரியானவையே வரும். அது உன் உள்ளத்தின் பரிசுத்தம் வெளியே கனவாக வருது. ஏழாம், வெறுமனே அழுதால் கூட தீர்வு வரும். அம்மனின் சக்தி வந்த இடத்தில் ஒரு மனதை வைத்து பூரண நம்பிக்கையோடு அழுதால் மட்டும் போதும். கடன் தீரும், உறவுகள் திரும்பும், சுகம் மீளும், வேலை வரும், பயம் ஓடும். நீ எந்த வழியில் பயணிக்க ஆரம்பிக்கிறாயோ அந்த வழியில் ஒளியே ஏற்படும். எட்டாவது செய்வினை, தகராறு, கீற்று, விரோத சக்திகள் வீடை விட்டு விரைந்து போவதைக் காண்பாய். செய்வினை என்பது கோரமாக நடக்கும் சூழ்நிலை அல்ல. அது குரல்வழி சீர்கெடுதல், சோர்வான ஓட்டம், வெறும் கண் சிமிட்டும் இவை எல்லாம் தீரும். மூட்டை வைக்கப்பட்ட பின்னர் ஒரு 9 நாட்களுக்குள் மிகவும் தனிப்பட்ட இடத்தில் ஒரு வெடிச்சம் போல வீடு தெரியும். அந்த நேரம் செய்வினை வீடு விட்டு வெளியேறுகிறது.
அதற்குப் பிறகு மீளவும் அப்படி ஒரு இருளும் வந்து சேராது. ஒன்பதாவது வீட்டின் திடீர் நஷ்டங்கள் குறையும். முன்பு கண்ணாடி உடையும் புகை வருவது போல தோன்றும். பொருட்கள் காணாமல் போவது இனி எல்லாம் பாதுகாப்பாக இருக்கும். வெறுமனே கண்ணீர் விட்டால் கூட நலம் ஏற்படும். வீடு முழுவதும் ஒளி வீசும் அம்மன் வந்து வீடு பிறந்தவளாயிற்று. நீ ஒரு நாளும் நம்பிக்கையின்றி தூங்க மாட்ட. உன் முகம் ஒளி வாய்ந்ததாயிருக்கும். உடலின் வலிகள் குறையும், கனவுகள் நனவாகும். இதை நீ அனுபவிக்க ஆரம்பித்தவுடன் உன் வாழ்க்கை ஓர் ஆழமான பரிமாற்றத்திற்குள் நுழையும். ஓம் மீனாட்சி தாயை சரணம். உன் வீட்டின் வாசலில் ஒரு வீசும் விசை உண்டாகும். அந்த விசை எதையும் உனக்கு அணுகவிடாது. இப்படிதான் என் தங்க பிள்ளையே, இந்த ஒரு மூட்டை உன் வீட்டின் கதவுகள் திறந்து அந்தரங்கமாக அம்மனின் அன்பை வரவேற்கின்ற ஒரு அறிகுறி. அது உன்னையும் உன் குடும்பத்தையும் உன் கனவுகளையும் ஒளிக்குள் அழைத்துச் செல்வது உறுதி. மீனாட்சி அம்மன் உன் வீட்டுக்குள் வந்துவிட்டார். இனி நீ மட்டும் மனத்தைத் திறந்து அழைத்தால் போதும். ஓம் மீனாட்சி தாயை சரணம். உன் வீடு ஆனந்த கோயிலாக மாறட்டும் என் தங்க பிள்ளையே. மீதி வாழ்வு அருளின் வழி. அது அம்மனிடம் ஒப்படைக்கப்பட்ட பரம்பொருளின் பாதுகாப்பு. அம்மன் ஒவ்வொரு நாளும் உன்னோட வீட்டு வாசலில் தோள் கடந்து நித்தம் பயணிக்கிறாள். நீ கேட்கும் ஒவ்வொரு வரமும் அவள் கருணையோட பூச்சாட்டி கொடுக்கிறாள். என் தங்க பிள்ளையே, இந்த மூட்டை வைத்ததிலிருந்து நீ மட்டுமல்ல, உன் குடும்பம் முழுவதும் மாற்றமடைந்திருக்கு. அந்த சின்ன மூட்டையில் ஏலக்காயும் இருக்குது, பச்சை கற்பூரமும் இருக்குது. ஆனா அதைவிட முக்கியமானது மீனாட்சி அம்மன் இருக்கிறாள். மீனாட்சி அம்மன் அருள் சேர்க்கும் மஞ்சள் துணி மூட்டை எப்போது மாற்ற வேண்டும்? பழைய மூட்டை எப்படி வைப்பது? என் தங்க பிள்ளையே, அம்மன் சொன்ன வழியில் நீ பச்சை கற்பூரம், ஏலக்காய், 5 ரூபாய் நாணயம், 5 கிராம்பு சேர்த்து பசுமஞ்சள் துணியில் கட்டி பணம் வைக்கும் இடத்தில் வைத்ததிலிருந்து உன் வீட்டிலே அமைதி, வளம், பரிவான பேச்சு, பணம் நுழைய ஆரம்பிச்சிருக்கு. இந்த மூட்டை ஒரு சக்தி வாய்ந்த சக்தி மண்டலத்தை உன் வீட்டிலேயே உருவாக்குது. ஆனால் என் பிள்ளையே, இந்த மந்திர மூட்டையை சரியான முறையில வைத்தும் சரியான நாளில் மாற்றியும் அதில் உள்ள பொருட்களை கவனமாக கையாழ்ந்தால்தான் அது முழுமையாக வேலை செய்யும். இந்த மூட்டையிலுள்ள பொருட்களை எத்தனை நாள் வைத்திருக்கலாம்? இது 1 நாட்கள் என்பது மிகச் சிறந்த கால பரிசோதனை கட்டமைப்பாக அமைகிறது. ஏனெனில் 21 என்பது சங்கல்ப சக்தியின் முழுமை. அம்மனின் திருவருளையும் சக்தி பரம்பொருளின் ஓட்டத்தையும் தாங்கும் எண்ணாக 21 நாட்கள் கைவிடாமல் மூட்டை வைத்திருப்பது மிகவும் உகந்தது.